வணக்கம், இது உங்கள் black sea. நேத்து மதியம் இந்திய நேரப்படி 2:45க்கு ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் காஷ்மீர்ல நடக்குது. டூரிஸ்ட வந்து அவங்க டார்கெட் பண்ணி தாக்குதல் செய்யறாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம். ஆனா போறதுக்கு முன்னாடி ஒரு காஷன் என்ன அப்படின்னா, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு இதனால நடந்திருக்குமோ அப்படின்னு ஒரு முன் முடிவோ இல்ல ஒரு பொது முடிவோ நம்ம போக போறது இல்ல. இந்த வீடியோல பெரிய செய்திகள் எதுவுமே வந்து வெளியில வரல. சில நேஷனல் மீடியாஸ் வந்து நார்த் இந்தியா மீடியாஸ் வந்து 4 மணி நேரம் 5 மணி நேரம் தொடர்ந்து பேசிட்டே இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் போஸ்ட், அதுக்கப்புறம் NDTV, இந்த மாதிரியான சேனல்ஸ். அதுக்கு கீழே வந்த கமெண்ட்ஸையும் இன்னைக்கு நான் வெளியில போகும்போது உங்களுக்கு ஏற்கனவே பழைய வீடியோல சொல்லியிருப்பேன், எங்க பக்கத்துல இருக்கிற ஒருத்தவங்க வந்து ஒரு ஹிஸ்டரி டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு ரிட்டையர் ஆனவங்க. அவங்க என்ன நிப்பாட்டி வச்சு சில கேள்விகள் ஆர்வமா கேட்டதா அதை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். இதன் மூலமா நம்ம இந்த கமெண்ட்ஸையும் சரி, இவங்க பக்கத்து வீட்டுல என்ன பேசினாங்க அப்படிங்கறத டிஸ்கஸ் பண்றதுலயே வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கே வந்து புரியும். அதனால அதுவே போதுமானது அப்படின்னு நினைச்சுதான் வந்துட்டு நான் அதை மட்டும் எடுத்து வச்சேன். சோ இப்ப நான் வெளியில போனோடனே அவங்க கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நடந்திருக்கே, இதுக்கான காரணம் என்ன, இது வந்து சைனா வந்து ஆல்ரெடி இந்தியாவில பாதி இடத்த ஆக்கியபை பண்ணிட்டாங்க அப்படின்னு சேட்டிலைட் போட்டோஸ் எல்லாம் வருது இல்லையா, அது உண்மையா, அதனால நடந்துச்சா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்ல இது வந்து ஒரு பாகிஸ்தான் அமைப்பு வந்து இதுக்கு நாங்க பொறுப்பேற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அவங்க கிட்ட. அதுக்கப்புறம் நான் வந்துமே கன்ஃபார்ம் பண்ணேன், ஆமா அவங்க தான் நாங்க பொறுப்பெடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது சைனால இருந்து வந்த அட்டாக்கோ எதுவும் கிடையாது, இது பாகிஸ்தான் அட்டாக் தான். பட் அவங்க கேட்டதுல ஒரு நியாயமான கேள்வி இருக்கு. அதாவது இங்க வரைக்குமே தெரிஞ்சிருக்கு, சைனா வந்து இந்தியாக்குள்ள வந்து பாதி இடத்துக்கு வந்துட்டாங்க, வீடெல்லாம் கட்டிட்டாங்க, கரண்ட் எல்லாம் கொடுத்துட்டாங்க, பைப் கனெக்ஷன் எல்லாம் கொடுத்துட்டாங்க, இன்டர்நெட் கனெக்ஷன் வரைக்கும் வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது இல்ல இல்ல அப்படின்னு இப்போ உள்ள ruling party union government BJP மறுத்தாலும் அந்த நியூஸ் பரவிக்கிட்டே தான் இருக்கு. இல்லைன்னு மறுக்கிறதுக்கான வேலிட் பாயிண்ட்ஸையோ வேலிட் போட்டோஸையோ எதுவுமே இது வரைக்கும் அவங்க சமர்ப்பிக்கல. இது ஒரு பாதுகாப்பற்ற தன்மையா உணர்றாங்களோ மக்கள், நம் இந்தியாவில் வாழ்றவங்க மட்டும் இல்ல, அதை தாண்டி வெளிநாடுகள்ல இருக்கவங்களும் அதை வந்து நியூஸா படிக்கிறாங்க, அதனால வர்றது கச்சப்படுறாங்களோ அப்படிங்கிற எண்ணம் தோணுச்சு. அப்புறம் அவங்க கேட்டது செக்யூரிட்டி, இந்தியா வந்து பாதுகாப்பான இடம் இல்லையா டிராவல் பண்றதுக்கெல்லாம் அப்படின்னு கேட்டாங்க. இந்த கேள்வி இந்த பாட்டி மட்டுமே வச்சது இல்ல, நான் ட்ரீட்மெண்ட்காக போற அந்த ஆக்குபேஷனல் தெரபிஸ்டுமே என்கிட்ட ஒரு முறை கேட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நிறைய பேருமே இந்த கேள்விகளை சந்திச்சிருப்பீங்க. அதாவது இந்தியா எப்படி போலாமா, செக்யூர்டான பிளேஸா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்ம எல்லாருமே சொல்லியிருப்போம் அதெல்லாம் இல்ல பாதுகாப்பான இடம் தான், வரலாமே அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனா இந்த கேள்விகள் வர்றதுக்கான காரணம் நிறைய விஷயங்கள் இருக்கலாம். பட் நான் ரீசெண்டா நடந்த ஒரு விஷயத்த சொல்றேன். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து மோட்டார் சைக்கிள்லயே வந்து அவங்க யூரோப்ல இருந்து வந்தாங்க. பாகிஸ்தானுக்குலாம் போயிட்டு இந்தியாவுக்குலாம் வரும்போது அவங்களுக்கு இந்தியால ஒரு துர்சம்பவம் நடக்குது. சோ இந்த மாதிரி சம்பவங்கள் வெளிநாட்டவர்களுக்கு நடக்கும்போது முக்கியமா அது வந்து இன்டர்நேஷனல் அளவுல எல்லா மீடியாலையும் பப்ளிஷ் ஆகுது. அதனால இந்தியா ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில இருக்கும் அப்படின்னு எல்லாரும் வந்துட்டு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரியான செக்யூரிட்டி சம்பந்தமான விஷயங்கள் வரும்போது அதை சரி பண்ணணும், பண்றதுக்கான முயற்சியும் இல்லை, எங்க நாடு பாதுகாப்பான நாடுதான் அப்படிங்கிற பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய முயற்சியும் தவற விட்டுட்டு இருக்கோமோ அப்படிங்கிற அச்சம் இன்னைக்குமே அவங்க இந்த பாட்டி கேட்டோன்னு எனக்கு வந்துச்சு. இந்த ரெண்டு கேள்விகளை அவங்க முன் வச்சாங்க. சரி, இப்போ இந்த டூரிசம் அப்படின்னு வரும்போது அவங்க வீடியோ தான் வந்து ஃபுல்லாவே பார்த்துட்டு இருந்தேன். அதுல மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனா அவங்க வந்து ஒரு நரேஷன் செட் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிச்சு. பட் ஸ்டில் நம்மளுக்கு வேண்டியது நியூஸ். அதுல பாத்தீங்க அப்படின்னா 2023 வந்து இத்தனை கோடி மக்கள் வந்து காஷ்மீருக்கு டூரிசம் போயிருக்காங்க. 2024 இன்னும் அதிகமாவே போயிருக்காங்க. அப்போ வரக்கூடாது, டூரிசம் இங்க பெருகக்கூடாது இந்தியால அப்படிங்கிற முயற்சியா அப்படிங்கிற கேள்வி வச்சிருந்தாங்க. ஏன் அப்படின்னா இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்காகவும் நிறைய சேஞ்ச் ஓவர் கொண்டு வர்றதுக்காகவும் காஷ்மீர்ல முக்கியமாக இந்த அரசு முயற்சி செஞ்சுட்டு இருப்பதாக ஒரு தகவல் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போறாங்க. சரி, நம்ம அந்த பார்வையிலே பார்த்தா கூட அவங்க என்ன முன்வைக்க முயற்சி செய்யறாங்க அப்படின்னா, இதேதோ அவங்க வந்து டூரிஸ்ட் பீப்புளுக்கும் அங்க நடந்த அந்த டெரரிஸ்டுக்கும் நடந்த ஏதோ ஒரு கொலாயடி சண்டை மாதிரி பார்த்துட்டு போறது, அதை அப்படியான நரேஷன் செட் பண்றது சரியா படல. இது ரெண்டு நாட்டுகளுக்கான சண்டை. அதுலயே முக்கியமா ரெண்டு நாடுகளுக்கு சண்டை நடந்தாலும் உன் நாட்டுல இருக்கவன் ஏன் வந்தான்னு யாரும் கேட்க மாட்டாங்க, உன் நாடு ஏன் பாதுகாப்பா வைக்கப்படல அப்படின்னு தான் கேள்வி கேட்பாங்க. இந்த விஷயம் நடந்த உடனேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா bjp சங்கிகள் முயற்சி செஞ்சதுமே அதுதான் ட்ரை பண்ணதுமே, இது என்னமோ வந்து ஹிந்து முஸ்லிம்ஸ்க்கான இஸ்லாம் சமூகத்திற்கான சண்டை மாதிரியும் இது ரெண்டு நாட்டுக்கு இடையில இருக்கிற பிரச்சனை மாதிரியே அவங்க பார்க்கல. நாட்டுக்கான பிரச்சனை மாதிரி கொண்டு வந்துட்டா எங்க வந்து கரண்ட் யூனியன் கவர்மெண்ட் வந்து பொறுப்பேற்றுக்கணும், இல்லாட்டினா பொறுப்பு இல்லாம இருந்துட்டாங்களோ நாட்டோட செக்யூரிட்டி எதுவும் பார்டர் செக்யூரிட்டில அப்படிங்கிற கேள்வி வந்துடும் அப்படிங்கறதுனாலயா தெரியல இந்த மாதிரியான நரேஷன்ஸ் பார்க்க முடிஞ்சிச்சு. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியால முடிஞ்சா அந்த ஸ்கிரீன்ஷாட் யார்கிட்ட வாங்கி நான் போடுறேன். அதுல வந்து என்ன செய்தி இப்ப வந்துருந்துச்சு அப்படின்னா, கடந்த 3 ஆண்டுகள்ல வந்து ஆர்மியில வந்து எந்த ஆட்களுமே வேலைக்கு எடுக்கல, ஆட்கள் பற்றாக்குறையா இருக்கிறாங்க. கடந்த ஒரு வருடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆட்கள் வந்து வேலையை விட்டு நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தி. அப்போ ஆட்கள் பற்றாக்குறையா இருக்கா, பார்டர் ப்ரொடெக்ஷன்ஸ் வந்து கம்மியா இருக்கா அப்படிங்கிற கேள்வி வந்து இன்னொரு தரப்புல இருந்து எழுப்பியிருந்தாங்க. இப்ப இந்த சங்கி தரப்புக்கு வரலாம். ஏன் அப்படின்னா அந்த சங்கிங்க செட் பண்ண நரேஷன்ஸ் தான் இந்த ஃபர்ஸ்ட் போஸ்டா இருக்கட்டும், NDTVயா இருக்கட்டும், இதுதான் அவங்களுமே சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு சில உண்மை இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு லேடியோட வாய்ஸ் அவங்க ஹஸ்பண்டை வந்து அட்டாக் பண்ணிருக்காங்க. அதாவது மொத்தம் 40 பேர் இன்ஜூர்ட் ஆயிருக்காங்க. அதுல 4 குழந்தைகள், 2 டூரிஸ்ட் கைடு அந்த 40 பேர்ல. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட வந்து 28 பேர் கிட்ட இறந்திருக்காங்க. இப்போ 28 பேர்களையும் கொல்லும் போது பெண்களை எதுவும் செய்யலையா, குழந்தைங்களும் எதுவும் செய்யலையா, விட்டுட்டாங்களாம். இந்த குழந்தைகளுக்கு அடிபட்டது, இன்ஜூர்ட் ஆனதெல்லாம் பாத்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு ஓடும் போதுதான். சோ ஆண்களா பார்த்துதான் தாக்கிருக்காங்க. அதுல ஒரு மனைவி வந்து சொல்றாங்க, தன்னோட கணவர் வந்து சுடுறதுக்கு முன்னாடி வந்து நீ வந்து முஸ்லீமா அப்படிங்கிற கேள்வி கேட்டாங்க அப்படின்னு அவங்க முன்வைக்கிறாங்க. இதை வச்சுதான் வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லார்கிட்டயும் வந்து இந்த கேள்வி வச்சுதான் அந்த தாக்குதல் நடந்திருக்கு, இது ரிலீஜியஸ் தாக்குதல் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. பாத்தீங்க அப்படின்னா சையத் ஹுசைன் அப்படிங்கிற இஸ்லாம் சமூகத்தை சார்ந்தவருமே இதுல இறந்திருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ வந்துட்டு ஒரு இஸ்லாம் சமூகத்தை சார்ந்தவர் இவங்க ஆண்களை தான் டார்கெட் பண்ணி ஷூட் பண்ணிருக்காங்க, அதுவும் ஹிந்துவா ஹிந்துவான்னு கேட்டு பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு வீடியோ தான் ரிலீஸ் ஆச்சு. அதுல ஒரு லேடி மட்டும்தான் வந்துட்டு தன்னோட கணவர்கிட்ட கேட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் எல்லாருக்கும் கேட்டாங்களா இல்லையானுமே அவங்க கூட நாளைக்கு யாராவது உயிரோடு இப்ப இருக்கிறவங்க, அவங்க கூட இருந்தவங்க இப்ப உயிரோடு இருக்கிறவங்க வெளியில வந்து சொன்னாதான் உண்டு. அது மாதிரி சையத் ஹுசைன் அவங்களுடைய மரணம், அப்போ அவர் முஸ்லீம் தானே, அவர் எப்படி கொல்லப்பட்டார் அப்படிங்கிற கேள்விகள். அதுக்கு நேர்மையான ஜேர்னலிஸ்டுகளா இருக்கட்டும், சோசியல் ஆக்டிவிஸ்ட் அண்ட் அனலிஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மேபி சையத் ஹுசைன் வந்து இந்த மக்களை காப்பாத்துறதுக்காக டெரரிஸ்ட் கிட்ட ஆர்கியூ பண்ணியிருந்திருக்கலாம், ஷீல்டா இருந்து ப்ரொடெக்ட் பண்ணியிருந்திருக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது காரணத்தினால அவங்க கடுப்பாகி சுட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சையத் ஹுசைன் கூட அந்த இடத்துல நின்ன நபர்கள் உயிரோடு இருந்திருந்தா அவங்க நாளைக்கோ நாளானிக்கோ எப்பமாவது வந்து வெளியில வந்து இதை பத்தி பேசும்போதுதான் எதனால வந்து சையத் ஹுசைன் கொல்லப்பட்டார் அப்படிங்கிறது நமக்கு புரியும். ஆனா இப்போதைக்கு என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, ரிலீஜியஸ் கேட்டு பண்ணாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட இன்டென்ஷன் படி அதுதான் முழுக்க இன்டென்ஷனா இல்ல அப்படின்னு புரியுது. டூரிசம்ஸ் அட்டாக் பண்ணா ஒருவேளை டூரிசம் சரியும் இந்தியாவில் அப்படின்னு நினைச்சு கூட செஞ்சிருந்திருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. இந்த மாதிரி தோன்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த 28 பேர் மரணம் இல்லையா, இப்போது வரைக்கும் கவுண்ட் வந்து 28, அதுல 2 பேர் வந்து வெளிநாட்டார். இந்த செய்தி இன்னும் வந்து இந்தியா நேஷனல் மீடியாஸ்ல வந்து பப்ளிஷ் ஆகல, வெளிநாடுகள்ல இருக்கிற சேனல்ஸ்ல வந்து பப்ளிஷ் ஆயிருக்கு because of protocols, identity issues அந்த மாதிரிங்கிறனால. ஒரு ஜெர்மன் நாட்டை சார்ந்தவரும் அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு தாய்லாந்து நாட்டை சார்ந்தவரும் சவுத் ஏசியா சார்ந்தவரும் வந்து அதுல கொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ நான் முஸ்லிம்ஸ் அப்படின்னு பார்த்தா இந்துக்களும் இறந்திருக்காங்க, கிறிஸ்டியன்ஸும் இறந்திருக்காங்க, ஒரு முஸ்லீமும் இறந்திருக்கிறார். ஸோ நான் முஸ்லிம்ஸ் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்குள்ள அந்த ஒரு லேடி சொன்ன ஒரு வார்த்தையை வச்சு வந்தாங்களா என்னன்னு நாளைக்கு நாளான்னைக்கு தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ இதுல என்ன பார்க்க முடிஞ்சு அப்படின்னா, ஒருவேளை சையத் ஹுசைன் அங்க நின்று ப்ரொடெக்ட் பண்ணி காப்பாத்திருந்தார் அப்படின்னா அது நமக்கு தெரியல இல்லையா, இனிமே தானே தெரிய வரும் எப்படி காப்பாத்தினாருன்னு. இப்போ எல்லாமே நீங்க முன்முடிவுக்கு வந்து தான் பேசுறீங்க அப்படின்னா இதையும் யோசிச்சு பார்க்கணும்ல. அப்போ அந்த நபர் வந்து இப்படி பாசிட்டிவா யோசிச்சு பார்க்கணும்ல. சுட்டவனும் அதே இஸ்லாம் சமூகத்தை சார்ந்தவங்க தான், காப்பாத்த நினைச்சவங்களும் இஸ்லாம் சமூகத்தை சார்ந்தவங்க தான். இப்போ இது ரெண்டு நாட்டுக்கான பிரச்சனைய ரெண்டு மதத்துக்கான பிரச்சனையா கொண்டு வரும்போது இது இந்தியாக்குள்ள வந்து ஒரு சட்டவிரோத செயல்களுக்கோ இல்லைன்னா ஒரு பதட்ட நிலைக்கோ உந்துதலா இருந்துரும்ல. அதனால இது ரொம்ப சென்சிட்டிவ் அப்படிங்கிறனால சென்சிட்டிவா ஏன் நார்த் இந்தியா மீடியாஸ் வந்து இதை ஹேண்டில் பண்ணாம அரசு கிட்ட வந்து பெர்மிஷன் வாங்காம இவங்களுக்கு கிடைக்கிற நியூஸ் எல்லாம் வந்து ஏன் போட்டுட்டு இருக்காங்க? இது ஒன்றும் ஒரு கொலாயடி சண்டை கிடையாதுல்ல, ஏன் பொறுப்பு இல்லாம இருக்காங்க அப்படின்னு தோணுச்சு. 2019-20ன்னு நினைக்கிறேன், அர்னாப், அதாவது nation wants to know, nation wants to know அப்படின்னு கத்து கத்துன்னு வாழு வாழுன்னு அறுத்து விட்ட அதே மாதிரி கத்துவான்ல, அவன் வந்து 2-3 நாளைக்கு அப்புறம் நடக்க போற ஒரு அட்டாக் பத்தி, அது பாகிஸ்தான் இந்தியா பார்டர்ல நடக்கிற ஒரு அட்டாக், அதை பத்தின இன்ஃபர்மேஷனை அதுக்கு முன்னாடியே அந்த பிராட்காஸ்ட் கவுன்சில் ஏதோ ஒண்ணு இருக்கும் போல, அதோடைய CEO அவர்கிட்ட வந்து வாட்ஸ்அப்ல டிஸ்கஸ் பண்றதா நியூஸ் வந்து ரொம்ப நாள் கழிச்சு அது வேற ஒரு டிஆர்பிக்காக ஒரு ஏதோ கேதர் பண்ணியிருக்காங்க இன்ஃபர்மேஷன், அதுல மாட்டுது இவங்களோட வாட்ஸ்அப் சேட். அப்போ எதிர்கட்சிகள் வந்து ஆளும் கட்சியான யூனியன் கவர்மெண்ட்டை கொஸ்டின் கேட்கறாங்க, இது வந்து ஒரு தேசிய பாதுகாப்பற்ற சூழல், உளவுத்துறையோடைய கவனக்குறைவு, இவ்வளவு மெத்தனமா இருக்கீங்களா நாட்டோட பாதுகாப்பின் மேல அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை பார்லிமெண்ட்ல வைக்கிறாங்க. அப்போ bjp கிட்ட இருந்து எந்த பெரிய ரியாக்ஷன்ஸோ இல்ல ரெஸ்பான்ஸோ ஒரு வேலிட் இன்ஃபர்மேஷன்ஸோ வந்து பதிலாக கிடைக்கல. அப்புறம் கொஞ்ச நாள்ல நம்ம எல்லாருக்கும் வேற நியூஸ் வரும், அதனால அந்த நியூஸை நம்ம மறந்துடுவோம். அப்படிதான் அர்னாப் வந்து வெளியிட்ட இவ்வளவு சென்சிட்டிவான விஷயத்தை வந்து இன்ன வரைக்குமே நம்ம கவனிக்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டு வந்துட்டோம். ஆனா அர்னாப் அதே சேனல்ல இன்னும் உட்காந்து ஆத்து ஆத்துன்னு ஆட்டிட்டு தான் இருக்கிறார். இப்போ இது உளவுத்துறையோடைய கவனக்குறைவா, இல்ல நாட்டுல வந்து பாதுகாப்பு இல்லையா, பாதுகாப்புக்கான இன்னும் நிறைய விஷயங்கள் அரசு வந்து செய்ய தவறுறாங்களா, இல்ல என்ன நடக்குது அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்க தோணுது. அதை தாண்டி நேத்து தான் நடந்திருக்கு, அரசாங்கமே இன்னும் வந்து வாயை திறந்து எதுவுமே சொல்லல. அமித்ஷா அவர்கள் வந்து அவரோட பிளைட் எடுத்துட்டு உடனே போயிருக்கிறாரு, அவரு ஒரு பைட் கொடுத்திருந்தாரு. அதை தாண்டி பெரிய விஷயங்கள் எதுவுமே பேசப்படாதப்போ இந்த மாதிரியான நியூஸ் சேனல் அறக்க பறக்க வந்து இந்த நியூஸை வெளியிடுறதுக்கான காரணம் என்ன? டிஆர்பியா? ஸோ டிஆர்பிக்காக நீங்க என்ன வேணா பண்ணுவீங்களா? இதனால உங்களுக்கு வந்து நாட்டுக்குள்ள எந்த பதட்ட சூழ்நிலை வந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. சரி, அப்படி நீங்க டிஆர்பிக்காக செய்யறீங்க அப்படின்னாலும் குறைஞ்சபட்சம் சையத் ஹுசைனை பத்தியா பேசி ஒரு பாசிட்டிவான ஒரு இதை கொண்டு போயிட்டு வெயிட் பண்ணலாம்னு சொல்லியாவது நீங்க சொல்லலாம். அதையும் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஏன்னா உங்ககிட்ட நியாயம் இல்லை. இந்த மீடியா கிட்டலாம் என்ன கேட்கணும் அப்படின்னா, இந்த நேஷனல் மீடியா கிட்டலாம் இதே அவசரத்துல, சாரி இதே அவசரம், இதே அறத்தோட தான். இல்ல நீங்க அவசரத்துல எல்லாம் வீடியோ போடல, நீங்க அறத்தோட தான் வீடியோ போடல. அதனாலதான் இதே அறத்தோட தான் நீங்க வந்து ராம் நவமி அப்பமும் அதுக்கப்புறம் வந்து ஹோலி பண்டிகை அப்பமும் மசூதி மேல நின்றுட்டு அந்த கொடியை சுத்திட்டு அப்புறம் பைக்ல எல்லாம் வந்து வாழை சொல்லிட்டுக்கிட்டே போறது, இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் போட்டு இந்தியாவுக்குள்ள இப்ப நடக்கலாமா அப்படின்னு கொஸ்டின் கேட்டீங்களா? இது வந்து ஒரு யுனைடெடான கண்ட்ரி, டெமோக்ராட்டிக்கான கண்ட்ரி, இங்க எல்லாரும் வாழ்றதுக்கு வந்து இடம் உண்டு, ஏன்னா அவங்க நம் மக்கள் அப்படின்னு பேசுனீங்களா? ஏன் இப்படி தற்கொலைத்தனமா வந்துட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேள்வி கேட்டீங்களா? இதே அவசரம், சாரி இதே ஆறாம் அதுல இருந்துச்சா? இருந்த மாதிரி தெரியலையே. இது ரெண்டு சமூகத்துக்கான பிரச்சனையா பார்த்தாலும் சரி, இல்ல இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையில இருக்கிற செக்யூரிட்டி இஷ்யூவா பார்த்தாலும் சரி, ஆனா இந்த மோடி கவர்மெண்ட் இதை சரி செஞ்சே ஆகணும். ஏன்னா மோடி கவர்மெண்ட்டை பார்த்து அமெரிக்காவே அதிருது, ஆப்பிரிக்காவே நடுங்குது அப்படிங்கிறப்போ உள்ளூர்காரனும் நடுங்கணும், பக்கத்து நாட்டுக்காரனும் பயப்படணும் இல்லையா? அதுக்காகவாது வந்து மோடி அரசு வந்து இத கொஞ்சம் கவனமா வந்து எடுத்து போகணும். ஏன் அப்படின்னா 2019-20 இன்சிடென்ட் சொன்னேன்ல, அர்னாப் விஷயம், அப்போ வந்து அதோட இம்பாக்ட் வந்து அதுக்கடுத்து வந்து நாடாளுமன்ற தேர்தல தெரிஞ்சிருக்கும். அவங்க மைனாரிட்டி கவர்மெண்டா தான் வந்து பொறுப்பேற்றாங்க. மக்களுக்கு வந்து கொஞ்சம் பயம் வந்துருச்சு, இவங்க இனிமே வந்து சரியா நாட்டை ஆழ்வார்கள் அப்படிங்கிற பயம், ஆழ்வார்கள் என்ற நம்பிக்கை இழந்த பயம் வந்து அவங்களுக்கு வந்துருச்சு. அதனால ஓட்டு போடல. அதுக்கப்புறம் வந்து அவங்க நாயுடு அவரையும் நிதிஷ்குமார் அவர்களையும் இணைச்சுதான் வந்து இப்போ ஆட்சி அமைச்சிருக்காங்க. அப்படின்னா அடுத்த முறையும் இவங்க ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறப்போ இந்த மாதிரியான பாதுகாப்பான அற்ற சூழல் அப்படிங்கிறது பயத்தை தான் உண்டு பண்ணும், இவங்க ஓட்டு போட வைக்காது அப்படிங்கிறது இவங்க நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு இவங்க வந்து இந்த பார்டர் செக்யூரிட்டி வந்து இன்னும் கொஞ்சம் மேம்படுத்த முயற்சிகள் செய்யலாம். பார்டர் செக்யூரிட்டி இஷ்யூல ரெண்டு சமுதாயத்துக்குள்ள இஷ்யூ, ரெண்டு மதத்துக்குரிய இஷ்யூவாவே இருந்தாலுமே அது வந்து அரசாங்கத்துக்கு தான் கெட்ட பேர். அது ரெண்டு சமூகத்துக்கான பிரச்சனை கிடையாது. அரசாங்கம் தான் சரி செய்யணும் அப்படிங்கிறது அரசாங்கம் எப்ப புரிஞ்சுக்கும் அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.